தமிழ்நாட்டின் நெற்களஞ்சியம் அப்படின்னு சொல்லக்கூடிய தஞ்சாவூர் மாவட்டம். தஞ்சாவூர் மாவட்டம் வந்து இப்போ நிறைய பிரிக்கப்பட்டு அந்த மாவட்டத்துலேருந்து எத்தனையோ வருஷங்களுக்கு முன்னாடி நிறையா மாவட்டங்கள் பிரிக்கப்பட்டுச்சு. திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, இப்படி எல்லா மாவட்டங்களும் தஞ்சை மாவட்டத்திலேருந்து பிரிக்கப்பட்டு வேறு வேறு மாவட்டங்களில் பிரிக்கப்பட்டுச்சு. இந்த மாவட்டத்தின் பரப்பளவு பெருசு. அதாவது இந்த மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர் இப்படிலாம் இருக்கும்போது ரொம்ப பெருசாக இருந்திருக்கும். இப்போ குறைக்கப்பட்டே அது பெரிய மாவட்டம் தான். ஆனால் குறைக்கப்படுறதுக்கு முன்னாடி எவ்வளோ பெரிய மாவட்டமாக இருந்திருக்குன்னு பாருங்கள். இந்த பகுதிகளில் எல்லாமே இது வந்து நான் திருமியச்சூர் அப்படிங்கிற ஊர், திருவாரூர் மாவட்டம் திருமியச்சூருங்கிற பகுதிகளிலேருந்து திருப்பாம்புரம்ங்கிற கோவிலுக்கு போகிற பகுதி இது. மினி பஸ்ஸில் காலையில் போனேன். அது பயணமாக போனப்போ அந்த இரண்டு பக்கமும் இந்த உள்ள இதை வந்து வீடியோ எடுத்தேன். பஸ் ஜன்னல் ஓரத்தில் எடுத்த வீடியோ தான் அந்த வீடியோ. இரண்டு பக்கமும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப குறுகலான பாதையாக இருக்குது. இந்த பாதைகள் வந்து மலைப்பாதை கிடையாது, மலைப்பாதை மாதிரி. இந்த மலைப்பாதை ரொம்ப குறுகலாக இருக்கும். ஒரு பஸ் போனால் இன்னொரு பஸ் வர முடியாது. அந்த மாதிரியான பாதையாக தான் இந்த பகுதிகள் ஃபுல்லாகவே இருக்குது. ஒரு பஸ் போனால் பஸ்ஸு வேகமாக போகிறாங்க, அவங்களுக்கு ஓட்டிய அனுபவம், டெய்லி ஓட்டுற அனுபவம் அந்த இருக்குது. அதனால் அவங்க வேகமாக போகிறாங்க. இருந்தாலும் நம்மளாம் கண்டிப்பாக வேகமாக போகவே முடியாது இந்த பாதையில். ஏன்னா ரொம்ப குறுகிய பாதை. ஒரு சின்ன டூ வீலர் சைக்கிள் போகிற அளவுக்கு தான் அந்த பாதைகள் இருக்குது. ஆனால் இரண்டு பக்கம் நல்லா செடி கொடிகள், வீடுகள் இருக்குது. வீடுகள்லாம் ரோட்டை நோக்கி வந்துருக்கு. ரோட்டு ஓரத்தில் இருக்க செடி கொடிகள்லாம் வந்து பஸ்ஸு கண்ணாடிக்குள்ளே கூட வருது. அந்த மாதிரிலாம் நிறையா இந்த பகுதிகளில் இருக்கிற வீடுகள் ஃபுல்லாக அப்படி தான் இருக்குது இந்த பகுதிகள் எல்லாமே. ஆனால் ரெண்டு பக்கம் பசுமையாக இருக்குது. இந்த பகுதிகளில் இந்த ரோடு மட்டும் கிடையாது, திருவாரூர் டு மயிலாடுதுறை போகிற ரோடு, கும்பகோணம் டு தஞ்சாவூர் போகிற ரோடு, இப்படி எல்லா ரோடுமே வந்து ரொம்ப குறுகலான ஒரு பாதையாக தான் இருக்குது. இந்த பகுதியில் அந்த ரோடை வந்து நம்ம திருப்பி எதுவுமே போடவும் முடியாது, எதுவுமே செய்ய முடியாது. ஏன்னா அந்த காலத்தில் எல்லா வீடுகளும் தரமாக வந்து கட்டியிருக்காங்க. ரோட்டை நோக்கி வந்து இல்லை ரோட்டை உரசிட்டு போகிற மாதிரியான வீடுகள் தான் வந்து இந்த பகுதியில் அதிகமாக இருக்குது நான் பார்த்த வகையில். நல்ல இயற்கை எழில் சூழ இந்த காட்சிகள்லாம் பார்த்துக்கிட்டு போகிறது நல்லா தான் இருக்குது. இருந்தாலும் வந்து இந்த ரோடு இன்னும் கொஞ்சம் அகலமாக இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும், இன்னும் கொஞ்சம் விரைவாக போகலாம்.